ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு விநாயகர் வந்து பத்தடி பதினஞ்சு அடின்றது மாதிரி செஞ்சு மதுரை மாட்டுத்தாவணியில் விற்பனைக்கு வச்சுருக்கிறாங்க. இந்த மதுரை மாட்டுத்தாவணியில் வந்து வருஷம் வருஷம் எந்தெந்த ஊரில் இருந்த ராமநாடு, இந்த பக்கம் உசிலம்பட்டி, மேற்க இருக்கக்கூடிய ஊர்களில் இருந்தும் இந்த விநாயகர் சிலை வாங்குறதுக்கு எல்லா ஊரில் இருந்தும் வந்துடுவாங்க. அதாவது சின்ன பிள்ளையார்ன்றது எப்பவும் கிடைக்கும் போருக்க, பெரிய பிள்ளையார் ஆகப்பட்டது நம்ம வேணும்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இவங்ககிட்ட வந்து ஆர்டர் கொடுத்துடணும் போருக்க. ஆர்டர் கொடுத்துட்டோம்னா அந்த என்ன ஹைட்டில் நம்மளுக்கு வேணுமோ, என்ன மாடல் வேணுமோ அதே மாதிரி அந்த விநாயகரை செஞ்சு நம்மளுக்காக அதை பின்னாடி ஃபோன் நம்பரை போட்டு அட்ரஸ் போட்டு வச்சுருவாங்க. நம்ம அந்த விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து விநாயகரை நம்ம கொண்டு போய் அந்த ஊரில் வச்சுக்கிற வேண்டியது. இப்போ பார்த்தீங்கன்னா போன வருஷம் ரொம்ப ஓவராக இதாக இருந்துச்சு. இந்த மாதிரி மா கலை கரைக்கக்கூடாது ஆற்றுல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வருஷம் வந்து எல்லாத்துக்கும் இவங்களை செய்ய சொல்லிட்டாங்க. போலீஸ் பாதுகாப்பே கொடுத்துருக்குறாங்க. போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி விநாயகரை நல்ல முறையில் செஞ்சு அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்து இந்த விநாயகருக்கு வந்து தேங்காயை உடச்சி அந்த வண்டிக்கும் அந்த விநாயகருக்கும் பூசை பண்ணி அதை சுற்றி மூணு சுற்று சுற்றி உடச்சிட்டு தான் இங்கேருந்து வண்டியில் ஏற்றுவாங்க. விநாயகரை வந்து வண்டியில் ஏற்றும் பொழுது கண்ணை கட்டி கொண்டு போவாங்க. ஏன் கண்ணை கட்டி கொண்டு போகிறாங்கன்னு சொன்னால், விநாயகர் வந்து செஞ்சவங்க அதே அவங்களுக்கு குருநாதராக இருப்பாங்க. இந்த குருநாதர் தாய் தகப்பன், இவங்க தான் தாய் தகப்பன். தாய் தகப்பனை விட்டு தன் இடத்த விட்டு இங்கேருந்து போகும்பொழுது திரும்ப அந்த விநாயகர் எங்கே வச்சாங்களோ திரும்ப இதே இடத்துக்கு வந்துடுவார்னு சொல்லுவாங்க. ஆகையினால அந்த பூனை நாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீவராசியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணை கட்டி கொண்டு போவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா திரும்ப அது வந்துடும் அப்படின்றதுக்காக. அதுபோல் இந்த விநாயகராகப்பட்டவர் திரும்ப வந்துடுவார்னு சொல்லி கண்ணை கட்டி கொண்டு போகிறாங்க. போங்க போகும்பொழுது அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் அருள் பாலிப்பார்.
தாடியெல்லாம் வச்சுருந்தீங்க, இப்போ எங்கே போச்சு தாடி?
ஆ எடுத்தாச்சு எல்லாம் எல்லாமே.
எடுத்தாச்சா?
ஆ
போச்சுடா. இப்போ இப்போ வியாபாரம்லாம் எப்படி இருக்குச்சு இந்த வருஷம்?
நல்லா இருக்கு இந்த வருஷம்.
நல்லா இருக்கா?
ஆ எல்லாம் விநாயகர் வித்துருச்சு.
எல்லா விநாயகர் வித்துருச்சா? இப்போ நிறையா பேருக்கு வந்து விநாயகர் இல்லை இல்லைன்னு சொல்லி ஏமாற்றத்தோட போகிறாங்களே, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
நான் என்ன பண்ணுறது தான், மதியம் வந்து வந்திருக்கணும். ரொம்ப ச போட்டேன்.
ஆ
இந்த பார்த்து யூடியூப்பில் பார்த்து ரொம்ப பேர் வந்தாங்க. இப்போ சிலலாம் முடிஞ்சிருச்சு இப்போ எல்லாமே.
அப்படிங்களா?
ஆ
அப்போ யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க.
ஆமாம்,
சரி, பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ ஒவ்வொரு விநாயகர் அதிகமான ரேட்டில் விற்கிறதாக சொல்கிறாங்களே, ஏன் அப்படி?
அதெல்லாம் அப்படியே இல்லையே, அடிக்கணும் தான் விற்கிறோம் நாங்கள்.
ஆ, இப்போ ஒரு அடிக்கு எவ்வளோ ஜி?
அடி வந்து ரெண்டாயிரம் ரூபாச்சு.
ரெண்டாயிரரூவா.
ஆ அவ்வளோதான்.
சரி சரி சரி. இப்போ வந்து முன்னாடியே உங்களுக்கு புக் பண்ணணுமா இல்லை
முன்னாடியே புக் பண்ணு, ஒரு மாதம் முன்னாடியே புக்கிங்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடியேவா?
ம் ஒரு மாதம் ரெண்டரை ஒன்றரை மாதம் புக்கிங் ஓடிடும்.
ஆ, இப்போ சின்ன சின்ன பிள்ளையார்கள்லாம் அதெல்லாம் எப்படி, அதெல்லாம் புக் பண்ண தேவை இல்லையா?
அதெல்லாம் புக் பண்ண தேவையில்ல, வந்து வா க வீட்டு விநாயகர் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போயிடலாம்.
ஆ, இப்போ ராஜஸ்தானுக்கு வந்து போகிற மாதிரி இருக்கீங்களா?
ஆ
இப்போ மதுரையிலே இருக்கிற மாதிரி இருக்கீங்களா?
முதல்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கேன்.
மதுரையில் இருக்கிற மாதிரி இருக்கு. மதுரை பிடிச்சிக்கிடுச்சா?
ஆ பிடிச்சிக்கிச்சு.
ஆ, முன்னாடி பாருங்க, அடுத்த வருஷம் உங்களை பார்க்க முடியாதுங்க. இப்போ கமல் மாதிரி ஆகிட்டீங்க, அடுத்து ரஜினி மாதிரி ஆயிடுறாங்க. அங்கிட்டு பாருங்க.
ஆ உங்கள் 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 ஊர் என்னது, ஆந்திராவா?
ஏன்னு ராஜஸ்தான்னா
ராஜஸ்தான். ராஜஸ்தான் சூப்பர் ஸ்டார் யாரு?
அது நம்மளுக்கு தெரியல, அவங்க இருக்க மாட்டேன் அவ்வளோ தூரம் நான் ஊர்லலாம்.
ராஜஸ்தான்ல இல்லாதனால தெரியல.
ஆ ரஜினி
இப்போ தமிழ்நாடு சூப்பர் ஸ்டார் யாரு? அடுத்த சூப்பர் ஸ்டார் தெரியுமா?
வரப்போ விஜய்
விஜயா? பரவாயில்லையா? சரியா சரியா சரி.
இல்லை தலை இல்லை அவர் தளபதி, ரெண்டில் ஒன்று.
தல தளபதி. ஆக முதல் தமிழ் நல்லா கற்றுக்கிட்டீங்க இங்கே வந்து.
ஆமாம்,
நாங்கள் தான் ஹிந்தி கற்றுக்கிற முடியலையே, எப்படி கற்றுக்கிறது?
ஆனால் தனியாக பழகணும்
ஆ கியா கியான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
அப்படிலாம் இல்லையே, அவங்க திறமை.
எங்களுடைய திறமை.
ஆ ஆ
ஹிந்தி கற்றுக்கலாம். அப்போ உங்களோட வேலைக்கு வந்தால் கற்றுக்கலாமா?
ஆ கற்றுக்கலாம் ஜி.
பொம்மையும் கற்றுக்கலாம், வேலையும் கற்றுக்கலாம்.
ஆ கற்றுக்கலாம் ஜி.
பரவாயில்ல பரவாயில்ல. சரி வணக்கம்ண்ணே. நீங்கள் என்ன பிள்ளையார் கோயில் பூசாரியா?
வணக்கம்ண்ணே. ஆமாண்ணே.
பிள்ளையார் கோயில் பூசாரி. சரி சரி. நீங்கள் எந்த ஊர்?
குப்பனம்பட்டிண்ணே.
எங்கே?
குப்பனம்பட்டி.
சூளம்பட்டி பக்கம் குப்பனம்பட்டிண்ணே.
உசிலம்பட்டி பக்கம் குப்பனம்பட்டியா?
ஆமாம்.
அடே அப்போ அங்கேருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே.
பரவாயில்ல. விநாயகர் சிலையை வந்து வாங்கி எத்தனை எத்தனை வருஷமா இந்த மாதிரி?
இருபத்தஞ்சி வருஷமாக வச்சு நடத்திக்கிருக்கோம்ண்ணே.
இருபத்தி ரெண்டு வருஷமா கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு.
ஆமாம்.
பரவாயில்லைங்க. இப்போ வரி வரின்னு சொல்லுவாங்கல்ல, வரி வந்து எத்தனை பேர்கிட்ட வரி வாங்குவீங்க?
பரி ஊரு கிராமம் போதுமே.
ஊரு புறா ஊரு புறா சாமி விநாயகர் கும்பிட்டு என்னென்ன கொடுப்பீங்க மக்களுக்கு?
ஆமாம். மக்களுக்கு மொதல் நாள் பொங்கல், காலையில் கண் திறக்கறப்ப லட்டு, ரெண்டாவது நாள் சுண்டல், மூணாவது நாள் ஏதாச்சும் அன்னதானம்.
ஆ ஆ ஆ அன்னதானம்.
ஆமாம்.
அப்போ தான் வசூலை பொறுத்து, வசூல் நல்லா வந்தால் நல்லபடியாக அன்னதானம் போட்டு வெஜிடேரியன் சாப்பாடு போட்டு நல்லபடியாக கும்பிடுவீங்க.
ஆமாம். ஆமாம்.
சரிங்க சரிங்க சரிங்க. இந்து முன்னணி கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது தெரியுமா?
ஆமாம், இருக்குங்க.
இப்போ அந்த இதுலேருந்து வாரீங்களா இல்லை நீங்கள் தனியாக
நாங்கள் தனியாக கிராமத்துலேருந்து வரோம்.
கிராமத்துலேருந்து வாரீங்க?
ஆமாம்.
கட்சிக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
சம்மந்தமே இல்லை.
பரவாயில்லைங்க. உங்கள் பேர்?
பேர் விக்னேஷ்.
விக்னேஷ். அந்த விநாயகருக்கு நீங்கள் வந்து காப்பெலாம் கட்டியிருக்கீங்களே, பூசாரி.
ஆமாம்.
ஆ அந்த விநாயகருக்கு பரவாயில்லைங்க.
ஆமாம்.
விநாயகருக்கு வந்து பூசாரியாக இருக்கிறது ரொம்ப புண்ணியம் தாங்க.
ஆ
ஆகையினால் உங்களுடைய திருவிழா நல்லபடியாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சரிண்ணே.
மக்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்கள். உங்களுடைய உங்கள் கிராமம் இருக்குல்ல, உங்கள் கிராமத்துக்கு பிற்படுத்த கிராமங்கள்லாம் நிறையா இருக்குது. அந்த கிராமத்துக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
எங்களை மாரி எல்லா ஊருக்கும் விநாயகர் சிலை வச்சு கும்பிடுங்க. வருஷம் வருஷம் நல்லாயிருக்கும்.
ஆ சரி. ஜாதி மதம் வேதம்.
ஆமாம், எதுவுமே இல்லாமல் ஒற்றுமையாக கொண்டாடுங்க.
ஆ சரிங்க சரிங்க.
ம்.
விநாயகருக்கு ஏதாவது ஒரு பாட்டு தெரியுமா? பாட்டு பாடுறீங்களா? விநாயகர் பாட்டு ஒரு பாட்டு பாடுங்க பார்ப்போம். சும்மா பாடுங்க, ரெண்டு வரி பாடுங்க.
இல்லடே பாட என்ன பாடு பாட.
கணபதியே வருவாய் அருள்வாய் கணம். ஏ நீ பாடியா?
ஏ நமக்கு அஜித் பாட்டு தானே, நமக்கெல்லாம் படிக்க தெரியாதுண்ணே.
ஏதாவது சொல்லியா? நீ என்ன படிக்கிற? இல்லையா? என்ன பாடு படிச்சிருக்க?
நானாண்ணே டிகிரி முடிச்சிருக்கேண்ணே, பிஏ எக்கனாமிக்ஸ்ண்ணே.
ஆ என்ன டிகிரி பண்ணியிருக்கீங்க? B A economics.
எக்கனாமிக்ஸ்ண்ணே நல்லா படிப்போம்ண்ணே.
நல்லா படிப்பீங்களா? ஆ சரி. இப்போ டுவெல்த்துக்கு மேலே என்ன படிச்சீங்க?
டுவெல்த்து மேலே அதாண்ணே பிஏ எங்க.
பிஏவா?
ஆமாண்ணே, பிஏ எக்கனாமிக்ஸு
டுவெல்த்துக்கு மேலே பிஏ எக்கனாமிக்ஸ். சரி, அந்த படிப்பு படித்தா என்ன வேலை கிடைக்கும்? என்ன வேலைக்கு ட்ரை பண்ணலாம்?
நல்லா மேக்ஸு பொருளாதாரம் பொருளாதார வளர்ச்சியாக மேக்ஸ் பண்ணால் கணக்கு வழக்கு எழுதிக்கலாம்ண்ணே.
கணக்கு வழக்கு. அப்போ பேங்குக்கெல்லாம் வேலைக்கு போகலாம்.
ஆ ஆமாம், போகலாம்.
பரவாயில்லைங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் அஜித்துண்ணே.
அஜித்தா?
ஆமாம்.
பரவாயில்லைங்க. ஐயோ, இப்போ அவர் விஜய் ரசிகர் இருந்தார், அப்புறம் அஜித் ரசிகர் இருந்தார். சரிங்க, நல்லா படித்து நல்ல ஒரு வேலை கிடைக்கும். சரிங்க, நன்றிங்க.
ஆமாண்ணே.
மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? யாராவது பஞ்சு கிஞ்சு கொடுக்க விரும்புகிறீங்களா? பஞ்சு டைலாக் ஏதாவது இருந்தால் சொல்லி விடுங்க. அங்கே முன்னாடி சொல்லுங்கள், பாருங்கள் நேரம்.
என்ன பஞ்சே சொல்கிறது?
ஆ
என்று
ஏதோ சொல்லி விட்றா.
ஆ என்னது?
என்றும் விநாயகர் அருள் புரிவார் எல்லாத்துக்கும். என்றும் விநாயகர் அருள் புரிவார். ஆ எல்லாத்துக்கும்.
ஆ, என்றும் விநாயகர் அருள் புரிவார். ஆ, வாழ்க வளம்.